அச்சங்கோவில் அரசனைக் கண்டால் ஆஸ்திகம் வளரும் என்பார். ஆரியங்காவில் ஐயனைக் கண்டால் ஆணவம் அழியும் என்பார். அழுதா நதியில் நீராடினால் அமைதி கிடைக்கும் என்பார். புழுதி பூண்ட கால்களுக்கு உன் பூங்காவனம் மெத்த என்பார். கரிமலை ஏறிவிட்டால் கணபதியின் அருள் என்பார். கரிமலை இறங்கிவிட்டால் கால்கள் செய்த புண்ணியம் என்பார். பம்பா நதியை அடைந்து விட்டால் பரவசத்தின் எல்லை என்பார். சபரியில் தபஸ்வரூபனாயிருக்கின்ற உன்னைக் கண்டுவிட்டால் சகல பாபங்களும் துலையும் என்பார். ஐயனே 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 ஐயனே.